நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனால் கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை வச்சு தான் சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. இந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 27 நட்சத்திரம் இருக்குங்க. நவகிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் 3 நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன தொழில் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சா இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணா இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீப்பாக பார்க்கலாங்க. விசாக நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 27 நட்சத்திர வரிசையில 16வது நட்சத்திரம் விசாக நட்சத்திரங்க. இந்த விசாக நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா 2 ராசிகள்ல இருக்குங்க. இதை உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எந்தெந்த, அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரமுமே வந்து பார்த்திங்கன்னா குருவோட நட்சத்திரம். குருவோட நட்சத்திரத்துல 2வது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தோட 1, 2, 3 இந்த 3 பாதங்கள் காற்று ராசியான துலாம் ராசியில இருக்குங்க. இதுக்கு அதிபதி சுக்கிரனுங்க. அப்ப விசாக நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம், அது இருக்கிற வீடு அப்படின்னா சுக்கிரனோட வீடு. அப்ப இவங்களுக்கு குரு பிளஸ் சுக்கிரன் காம்பினேஷன் இவங்களுக்கு வேலை செய்யும். அடுத்து வந்து பார்த்தோம்னா விசாகம் 4ஆம் பாதம், இது நீர் ராசியான விருச்சிக ராசியில இருக்கு. அப்ப இங்க குரு பிளஸ் செவ்வாய் காம்பினேஷன் வந்து இங்க வேலை செய்யுங்க. இந்த விசாக நட்சத்திரத்துக்கான கிரேக்க பெயர் அப்படின்னா லிப்ராக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த விசாக நட்சத்திரம் முருகன் பிறந்த நட்சத்திரங்க, மிக சிறப்பான நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரக்காரங்க ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை சாதிச்சு காட்டக்கூடிய குணம் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பலத்துறை ஞானம் இருக்கும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருப்பாங்க. ஆனால் அடக்கமாக இருப்பாங்க. ஒரு சிலர் எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எனக்கு இது தெரியும் அது தெரியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த விசாக நட்சத்திரக்காரங்க குறிப்பாக குரு சுக்கிரன் காம்பினேஷன் சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக அமைதியாக தன்னடக்கத்தோடு இருப்பாங்க. அதே மாதிரி இரக்க குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். வந்து முருகன் எப்படி அரக்கனை வந்து வதம் பண்ணாரோ அதே மாதிரி இந்த விசாக நட்சத்திரக்காரங்களும் இவங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த கெட்ட எண்ணம் அப்படி இருக்கக்கூடிய அரக்கனை வந்து ஜெயிக்கக்கூடிய, அதை அடக்கி ஆளக்கூடிய தன்மை இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பிறப்புலேயே இருக்குங்க. நியாயத்தோட பக்கம்தான் இருப்பாங்க, கொண்ட கொள்கையில உறுதியா இருப்பாங்க. எத்தனை விதமான டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் அதை மீறி அந்த நம்ம எடுத்த கொள்கையில நம்ம ஜெயிச்சே தீரணும், நம்மளோட வெற்றி இலக்கை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு குணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாக நட்சத்திரக்காரத்துல காரகத்துல பிறந்த கொஞ்சம் நிறைய பேர்த்துக்கு இருக்குங்க. அதே மாதிரி சொல்ல ஒரு வர்ற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க. அடிக்கடி வெளியூர் பயணம் போவாங்க. அவங்களோட தொழில் வெளியூர் பயணம் போகிற மாதிரியான அமையும். அப்படி இல்லைனாலும் வெளியூர் பயணம், வெளிநாடு போகக்கூடிய பயணம் இவங்களுக்கு இருக்கும். குறிப்பாக அந்த விசாகம் 4ஆம் பாதம் விருச்சிக ராசியில வர்றது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயணம் பண்ணணும், நிறைய நேரம் ஆறு குளங்கள்ல மாதிரியான இடங்கள்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை இந்த விசாகம் 4ஆம் பாதக்காரங்களுக்கு இருக்கும். எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்குவாங்க. கொஞ்ச நேரம் மனசு வலிக்கும், அதுக்கப்புறம் what next, அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு அந்த பிரச்சனைக்குள்ளேயே மூழ்காம டக்குன்னு எந்திரிச்சு வரக்கூடிய அந்த தன்மை, பிரச்சனைகளை விட்டு வெளியே வந்து தன்னோட அடுத்த வாழ்க்கையை அமைச்சக்கூடிய தன்மை இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்ல புத்திசாலியாக இருப்பாங்க, நல்ல இனிமையாக பேசுவாங்க, இந்த தன்னடக்கம் இவங்களுக்குள்ள இருக்கும். இவங்களோட நடத்தைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நடத்தை, அடுத்தவங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய தன்மை இந்த குருவோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். அதுவும் குரு இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்தார் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சரியா புரிஞ்சுக்காம அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டு எப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. அது ஒரு சில நேரங்கள்ல மட்டும்தான் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய செய்வாங்க. அப்புறம் வந்து அச்சோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து தவறாக பயன்படுத்தி நம்மளை ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய சமயம், அந்த ஒரு ஃபீலிங் உங்களுக்கு ஒரு சில சமயத்தில் கிடைக்குங்க. எவ்வளோ பெரிய இழப்பு வந்தாலும் அதை தாண்டி நின்று ஜெயிக்கக்கூடிய தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாகம் நட்சத்திரத்தில் இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எதையுமே ஒரு டிஃப்ரெண்ட் கோணத்துல தான் அணுகுவாங்க. 10 பேர் இருந்தாங்க அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரக்காரங்க வந்து ஒரு வித்தியாசமான கோணத்துல அணுகி அதுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்கக்கூடிய தன்மை இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குங்க. நிறைய விசாக நட்சத்திரம் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்புல வந்து அவங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சைடில் 3 தலைமுறை, அம்மா சைடில் 3 தலைமுறையில 2 கல்யாணம் பண்ணவங்க இருப்பாங்க. ஒரு சில விசாக நட்சத்திரக்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா 2 திருமணம் பண்ணவங்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் டெத்து, சூசைட் டெத் ஆனவங்க, இந்த மாதிரியான இருக்கிறதுக்கு வாய்ப்புகள், கேன்சர், டிபி சம்மந்தப்பட்ட மரணங்கள் இவங்க குடும்பத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய சான்சஸ் இருக்குங்க. இந்த விசாக நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய மொழிகளை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. பன்மொழி திறமை இவங்களுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த, அதாவது வேறு மதத்தை சேர்ந்தவங்களால் இவங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே மாதிரி இவங்களும் வேறு மதத்தை சேர்ந்தவங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து பண்ணுவாங்க. இவங்க உணவில் கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறது இவங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, மற்ற பெண்களே பொறாமப்படுற மாதிரி குடும்பத்தை கொண்டு போவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு சிறப்பான தன்மை. அதே மாதிரி குழந்தை வளர்ப்புல ரொம்ப கவனத்தோடு இருப்பாங்க. பொருள் சேமிப்புங்கிற விஷயத்துல இவங்க ரொம்ப முக்கியமாக வந்து ஈடுபாடு வந்து செலுத்தணுங்க. கலை, ஃபேஷன், பயணம், இந்த மாதிரியான துறைகள், ட்ராவல் ஏஜென்சி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தொழில் சூப்பராக வருங்க. அதே மாதிரி ஒரு உயர்ந்த இலக்கை கொண்டு இந்த பெண்கள் வந்து செயல்படுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும் போது குருதசைங்க 16 வருஷம். அதாவது விசாக நட்சத்திரத்துல முதல் பாதம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 15, 14 வருஷம், 13 வருஷம் அப்படி குருதசை இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது தசை உங்களுக்கு சனி தசை. சனி தசை 19 வருஷங்க. சனி தசை, சனி புத்தி, சனி நன்றாக இருக்க பட்சத்துல இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் இவங்க வாழ்க்கையில முன்னேறத்துக்கு. அடுத்து மூணாவது தசையாக இவங்க சந்திக்கக்கூடிய தசை வந்து பார்த்திங்கன்னா புதன் தசை. இது 17 வருடங்கள்ங்க. அடுத்து கேது தசை நாலாவது தசையாக உங்களுக்கு வருதுங்க. அது 7 வருஷம். கேது தசை, கேது புத்தி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மை கொடுக்குங்க. கேது தசை, கேது புத்தி எல்லாத்துக்குமே நன்மை கொடுக்காது. இவங்களுக்கு இதில் முக்கியமாக பிறந்த ஒரு சிலருக்கு இது நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சுக்கிர தசை அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு அஞ்சாவது தசையாக வருதுங்க. இது 20 வருஷம். அடுத்து ஆறாவது தசை அப்படின்னா சூரிய தசைங்க. இதுலேயும் சூரிய தசை, சூரிய புத்தி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மை செய்வார். இது வந்து உங்களோட திசா புத்தி, என் வாழ்க்கையில என்னென்ன திசா புத்திகள் வருது அப்படின்ட்டு. அப்புறம் எந்த தெய்வத்தை வழிபடணும், எது நட்சத்திர கோவில், இவங்க வழிபட வேண்டிய சித்தர், இந்த மாதிரி எந்த சாமியை வழிபாடு பண்ணுறதே இவங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ வரிசையாக பார்க்கலாங்க. இவங்களுக்கான தேவதை தெய்வம் அப்படின்னு பார்த்தா முருகனுங்க. முருகன் வழிபாடு, இந்திரன் வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இவங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னா திருவாதிரைங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு மிக முக்கியமான விஷயங்களை செய்யறதை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறதாகட்டும் திருவாதிரையை தவிர்த்துக்கோங்க. உங்களோட வாழ்க்கை துணை வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரையா இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. உங்களுக்கான மரம் அப்படின்னா விழா மரம், விழா பழம், விழா வாய்ப்பு கிடைச்சதுன்னா விழா மரம் வளர்த்தலாம், இல்லைன்னா விழா பழம் சாப்பிடலாம், தானம் பண்ணலாம். உங்களுக்கான பறவை அப்படின்னா செங்குருவிங்க. செங்குருவி பறவை வளர்த்துறது இல்லைன்னா செங்குருவிக்கு உணவு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான மிருகம் புலிங்க. புலியோட உருவத்தை பயன்படுத்துறது. உங்களோட விசாக நட்சத்திரத்தன்னைக்கு ஜூவில் இருக்கக்கூடிய புலிக்கு ஒரு நாள் உணவாவது அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்சால் கொடுக்கறது ரொம்பவே நல்லது.
உங்களுக்கான பழம் அப்படின்னா சப்போட்டா பழம் வந்து ரொம்பவே நல்லது. நீங்கள் உங்களோட பிறந்த நாள் வர அன்னைக்கு சப்போட்டா பழம் தானம் பண்ணுறது, கல்கண்டு தானம், அடிக்கடி அடிக்கடி கல்கண்டு தானம், குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் கல்கண்டு தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உணவுப் பொருள் அப்படின்னா கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை நிறைய உணவுல சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொடி சாதத்தை தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லது. உங்களுக்கான பூ இருவாட்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. மல்லிகை பூலேயே இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இருவாட்சி பூவை வந்து நீங்கள் செடி வளர்க்குறது, அந்த பூவை வந்து உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கு சாத்தி வழிபாடு பண்ணுறது எல்லாம் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி கோவில் திருமலை அப்படிங்கிற ஊர்ல செங்கோட்டையில் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கஜேந்திர வரத பெருமாள் கோவில், இது கபிஸ்தலத்துல இருக்கு. இந்த கோயிலும் உங்களுக்கு ஆன நட்சத்திர கோவிலுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னா நத்தம் பெருமாள் கோவில், அது மட்டும் இல்லாமல் திருநின்றியூர் சிவன், இந்த ரெண்டு கோவிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள்ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொருட்கள்லாம் என்ன அப்படின்னா குடைங்க, பனைமரம், நுங்கு, சப்போட்டா, கொய்யா, இந்த மூணையும் நீங்கள் தானம் பண்ணுறதும் உணவில் எடுத்துக்கிறதும் ரொம்பவே நல்லது. நீங்கள் அடிக்கடி போக வேண்டிய இடம் அப்படின்னா ஓப்பனாக இருக்கக்கூடிய சர்ஃபேஸ், அதாவது திறந்த புல்வெளின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் மைண்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அடுத்து நீங்கள் வந்து உங்களோட விசிட்டிங் கார்ட்லேயோ உங்கள் ஆஃபீஸ்லேயோ பயன்படுத்த வேண்டிய சின்னங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சக்கரை வடிவம், புலி, பச்சைக்கிளி இருக்குது பார்த்தீங்களா, பச்சைக்கிளியை வந்து ஆஃபீஸில் டிசைன் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி அக்னி பகவான் படம், அதாவது நெருப்பு ஜுவாலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான படத்தையும் நீங்கள் வந்து உங்களோட ஆஃபீஸில் வச்சுக்கலாம். உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா கோல்டன் கலரும் ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் சொல்லுவோம் இல்லைங்க, அந்த கலரும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்கி கலர்ஸ். உங்களுக்கான லக்கி நம்பர் அப்படின்னா நீங்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டிய நம்பர்ஸு 3 மற்றும் 2ங்க. அதாவது உங்கள் ஜாதகத்தில் குரு வலுவாக இருந்தால் 3ஆம் நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் வலுவாக இருக்கிற பட்சத்தில் 2ஆம் நம்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாமல், இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதில் சில மாறுதல்கள் ஏற்படலாங்க. இந்த நட்சத்திர பலனை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து 3 நட்சத்திரங்கள், அதாவது விதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா 3 சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்துல நீங்க எதுக்காக பிறந்திருக்கீங்க, நீங்கள் என்ன கடமையை செய்யணும், நீங்கள் வந்து என்ன மாதிரி உங்கள் வாழ்க்கை முறையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த 3 நட்சத்திரங்கள் தாங்க. அப்போ இந்த 3 நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும். உங்கள் 3 நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்க. இதுலேயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இல்லை பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.